ஒரு நார்மலான ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் எவ்வளோ அழகாக இந்த மாதிரி பீட் கோக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நாம் பார்க்குறோம். இது பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ரொம்ப வீட்லேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஒரு ஒர்க்கை ரொம்ப ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். செலவும் ரொம்ப அதிகம் கிடையாது, நார்மலான செலவு தான். நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாம் நார்மலாக வந்து ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ளைனாக இருக்க ப்ளவுஸில் இப்போ ஸ்டிச் பண்ணி வந்த ப்ளவுஸில் வந்து நாம் இந்த மாதிரி எப்படி ஒரு டிசைனிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் டைமிங்கும் ரொம்ப கம்மியாக தான் நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி அயனிங் ஸ்டோன் சொல்லி வாங்கியிருக்கேன். அயனிங் ஸ்டோன் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும் நமக்கு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்டோன் இருக்க அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எத்தனை சைஸ் வைக்கிறோமோ அத்தனை பீசஸ்ஸு நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த நார்மலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண இல்லைங்களா, அந்த இடத்துல இப்போது அந்த இடத்துல வந்து நம்ம கம் வந்து வச்சுக்கலாம். எந்த கம் வேணாலும் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே கை ஊசி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிடுவோம். ஒரு இன்ச் அளவுக்கு நான் ஸ்பேஸ் விட்டு கம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கம் போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த ஸ்டோனை வந்து இந்த ஸ்டோனை வந்து இப்படி கிராஸ் பண்ண மாதிரி நான் ஒட்டிக்கிறேன். ஒன்று ஒன்றா நம்ம ஃபஸ்ட்டு கம் போட்டு ஒட்டி காய வைக்கிற மாதிரி நம்ம டைம் கொடுத்துக்கலாம். இது போல் நம்ம லைனாக எல்லாத்துக்கும் ஒட்டிடலாம். இது பாருங்கள், ஸ்டோன் ஒட்டும் பொழுது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இதே மெத்தடில் நீங்கள் நீங்கள் பீடு வைக்காமல் கூட இந்த மாதிரி வைக்கும் பொழுது கூட பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி பீடு வச்சு தைக்கிறேன். நமக்கு வந்து கடைகளில் இந்த மாதிரி பீடு கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து four mm, two mm, three mm சொல்லிட்டு கிடைக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த பீடை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இதை நார்மலாக கை ஊசியில் நாம் நூல் கோத்துக்கலாம். நார்மலாக எப்பயும் போல் துணி தைக்கிற ஊசியில் இந்த நூல் கோத்துட்டு மணியை வந்து இதில் ஒரு மணியை வந்து சேர்த்துக்கிறேன். இதை பாருங்கள், இந்த ஸ்டோனுக்குள்ளார நம்ம கொடுத்துக்கலாம். கீழ்ப்பக்கமாக ஸ்டோன் கேப்பில் நம்ம இந்த ஊசியை கொடுத்துக்கலாம்.
கொடுத்துட்டு ஒரு பீடை வந்து இது உள்ளே நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளாரே உள் பக்கமாக ஊசி உள்ளே விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பீடுக்கும் நம்ம வச்சிடலாம். நான் கைக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மணி கொடுத்துருக்கேன். இந்த சைடில் ரெண்டு ஸ்டோனுக்கும் நடுவில் ஒரு பீட் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் நார்மலாக ஸ்டிச் பண்ணும்பொழுதே இந்த ரெண்டு கேப்புக்கும் நடுவில் நீங்கள் ஒரு பீடு வந்து சேர்த்துட்டே வந்துடுங்க. இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் கழுத்துக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். கையில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பீடு எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ சேர்த்துக்கோங்க. ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் நம்ம வீட்டிலே எப்படி சொல்லிட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம்.